பேரிழப்பாக பார்க்குறேன். நான் ரொம்ப நெருக்கம். ரெண்டாவது ஒரு அப்பா பிள்ளை போல் எங்களுக்குள்ள ஒரு பாச பிணைப்பு. குறிப்பாக அம்மா என் மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அது இந்த கற்ப கிரகத்துக்கு நான் வரக்கூடாது, கோயிலுக்குள்ளே நுழையக்கூடாது அப்படிலாம் இருந்த இடத்துல என் தம்பி அகத்தியன் இருக்கா, ஐயாவோட பேரன், அவன் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு இந்த நீ பூஜை பண்ணுன்ட்டான். உள்ளே போய் கோயிலுக்குள்ளே போய் நான் பூஜை பண்ணேன்னு வச்சுக்கிறீங்களா, நான் மணி அடித்து நான் ஆராதனை காட்டி தீப ஆராதனை காட்டி நான் வழிபட்டேன். அந்த இதில் அது ஒரு பெரிய புரட்சி தான். மெய்யியல், அந்த தமிழருடைய மெய்யியல் மரபில் ஐயா செஞ்சது வந்து ஒரு பெரிய புரட்சி தான். பெண்கள்லாம் வந்து அந்த இப்போ அந்த காலங்களில் உள்ளே வரக்கூடாது, போகக்கூடாது அப்படிலாம் இருக்கிறத உடச்சி தள்ளிட்டு அப்படி எனக்கு அவருக்கு இந்த உரையாடலுக்கு, டேய் நீ வந்து பேசி பேசி நிறைய இளைஞர்களை உன் பக்கம் இழுத்துட்டாயிடா அப்படின்னு சொல்லிட்டு, நான் பேசி நீ பார்த்துருக்கியாடா அப்படின்னு கேட்குறாங்க ஐயா. அப்படின்னு நான் பேசுகிறதே இல்லை, பேசவே மாட்டேன். அவர் பக்கம் பாருங்க, அவர் பேசாமலே நான் எவ்வளோ பேரை இழுத்திருக்கேன் பாரு அப்படின்ட்டு. அது மாதிரி அது ஒரு ஆன்மீக பேரறிஞர் தான் சொல்லணும். நம்ம இனத்துக்கு ஒரு பெரிய பெருமை அடையாளம் தான் சொல்லணும். அதெல்லாம் ஒன்றும் இப்போ கல்லூரி இருக்குது. கல்லூரியில் நான் வந்து ஒரு படிக்க முடியாத ஏழை மாணவனுக்கு இடம் கொடுங்கன்னு கேட்டால் எங்கள் அம்மா வந்து பணம் பெறாமல் சேர்த்துக்கிறது இருக்குது. எங்களுக்கு கூட ஒரு கல்லூரி இருக்கிறதுனால தானே அந்த வாய்ப்பு வருது. அதனால நான் ஒரு பேரிழப்பாக கருதுறேன். நான் அதிர்ச்சி ஆகிட்டேன். என்ன நல்லா தான் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. உடம்பு முடியல அப்படின்னா கூட ஐயா உடம்பு முடியல அப்படின்னாலும் ஒரு செய்தி வந்திருக்கும். டப்புன்னு இந்த செய்தியை கேட்டோன்னே அதிர்ந்துட்டேன். இப்போ எனக்கு பயணத்தை நிறுத்திட்டு போக முடியல. ஆனால் போகும்போது வீட்டுக்கு போய் அம்மாவை துயரம் கேட்டுட்டு அதை துயரத்தை பகிர்ந்துக்கிட்டு போவேன். இந்த எல்லா மாவட்ட பயணம் முடிச்சுட்டு போகும்போது இது ஒரு பேர் இழப்பு தான். தமிழ் சமூகத்துக்கு ஒரு பெரிய இழப்பு தான்.